ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ்ல ரிலீஸ் ஆன சச்சின் அப்படிங்கிற படம் தான். ஸோ டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு முன்னாடி வரை ரொம்பவே எமோஷ்னலி இன்டென்ஸான நிறைய ரோல்ஸ் எடுத்து நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா நம்ம இதை எக்ஸ்பெரிமெண்டலாக ட்ரை பண்ணலாமே அப்படின்னு ட்ரை பண்ண படம் தான் சச்சின் அப்படிங்கிற இந்த படம். ஸோ இந்த படத்தில் thalapathy vijay அவர்களுடைய கேரக்டர் எப்படி இருக்குன்னா ரொம்பவே ஒரு குறும்புத்தனமான ஒரு சாமிங்கான ஒரு காலேஜ் பாயோட கேரக்டராக இருக்கும். ஒரு சைடு வந்து ஜெனிலியா நம்மளுடைய thalapathy vijay அவர்களுடைய அந்த குறும்புத்தனமான டாம் அண்ட் ஜெரி மாதிரியான ஃபைட்ஸ்லாம் வந்து ஒரு சைடு போயிட்டு இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வடிவேலு அண்ட் thalapathy அவர்களுடைய காம்பினேஷன்ல இருக்கிற காமெடி சீன்ஸ்லாம் செமையா வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அண்ட் இந்த படத்துல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி அவர்களுடைய மியூசிக் தான். அதுவும் நம்மளோட thalapathy vijay அவருடைய ஓன் வாய்ஸ்ல இந்த படத்துல வாடி வாடி அப்படிங்கிற ஒரு சாங்க்கு வந்து டான்ஸ் ஆடி இருப்பாரு, பாட்டுமே பாடி இருப்பாரு. அண்ட் இன்னொரு பாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்மூடி திறக்கும் போது அந்த சாங் இப்போ கேட்டாலுமே நிறைய பேருக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஃபேவரட்டான சாங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். டூ தௌசண்ட் செவன்ல ரிலீஸ் ஆன போக்கிரி அப்படிங்கிற படம் தான். ஸோ இந்த படத்தை வந்து மாஸ்டர் பிரபுதேவ் அவர்கள் தான் வந்து டிரெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட thalapathy vijay அவர்களுடைய பர்த்டேக்கு வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் வந்து ஆன் ஸ்க்ரீனில் மாசான டயலாக்லாம் நம்மளோட thalapathy vijay அவர்கள் சொல்லும்போது ஆடியன்ஸ்லாம் வந்து ரிப்பீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மனசுல பதிஞ்ச டயலாக்ஸ் தான் போக்கிரி படத்தில் இருக்க டயலாக்ஸ்லாம் சொல்லணும். ஸோ இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வந்து thalapathy vijay அண்ட் வடிவேல் அவர்களுடைய காம்பினேஷன்ல இருக்கிற காமெடி சீன்ஸ்லாம் வந்து செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இருக்கிற மியூசிக் தான். ஸோ இந்த படத்துக்கு வந்து மியூசிக் மணி சர்மா அவர்கள் தான் வந்து கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. அதுவும் ஆடுங்கடா என்ன சுத்தி அப்படிங்கிற சாங்க்கு வந்து எல்லாருமே அந்த சிக்னேச்சர் ஸ்டெப்பை வந்து போட்டிருப்பாங்க. டூ தௌசண்ட் டுவெல்ல ரிலீஸ் ஆன nanban படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்தை வந்து பிரம்மாண்ட இயக்குனரான சங்கர் அவர்கள் தான் வந்து டிரெக்ட் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த படம் வந்து ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட்டை கொண்டது. இந்த படத்துல யாரெல்லாம் நடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய thalapathy vijay இருப்பாரு, ஜீவா இருப்பாங்க, ஸ்ரீகாந்த் இருப்பாரு, சத்யராஜ், சத்யன், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எஸ் ஜே சூர்யா அவர்களுமே நடிச்சிருப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து அவங்கவங்களோட ரோல்ஸை வந்து செம்மையா நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல வந்து thalapathy vijay அவர்களுடைய பேரா வந்து இலியானா டிக்ரூஸ் தான் நடிச்சிருப்பாங்க. அவங்களோட கெமிஸ்ட்ரியுமே வந்து பார்க்க ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும். இந்த படத்துல பாத்தீங்கன்னா engineering அண்ட் காலேஜ் லைஃப்ல நடக்கக்கூடிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாத்தையுமே காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாவுமே காமிச்சிருப்பாங்க. அண்ட் ஆல்சோ இந்த படத்துக்கு வந்து யாரு மியூசிக் கம்போஸ் பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் தான் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணிருப்பாங்க. ஏஆர் முருகதாஸ் அவர்களுடைய டிரெக்ஷன்ல வெளிவந்த thuppaki படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த படம் வந்து டூ தௌசண்ட் டுவெல்ல வந்து ரிலீஸ் ஆச்சு. அண்ட் ஆல்சோ இந்த படத்தோட மியூசிக் யார் கம்போஸ் பண்ணிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் தான் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ thuppaki அப்படிங்கிற படத்தை பத்தி நம்ம பேசும்போது இந்த படத்தினுடைய இன்டர்வல் பிளாக் சீன் தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு மாச thalapathy vijay அவர்கள் வந்து பேசுவார். அது மட்டும் இல்ல, இந்த படத்துல வந்து ஒரு ஆர்மி மேனா வந்து நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல இருக்கிற ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் வந்து மாஸ் காட்டியிருப்பாரு. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல kajal agarwal அண்ட் thalapathy vijay அவர்களுடைய கெமிஸ்ட்ரியுமே வந்து செமையா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த படத்தோட கிளைமேக்ஸ் போர்ஷன் வேற வந்து செமையா இருக்கும். இந்த படத்துல வந்து வில்லனா வித்யுத் ஜம்வால் அவர்கள் தான் வந்து நடிச்சிருப்பாரு.
ஏஆர் முருகதாஸ் அண்ட் thalapathy vijay அவர்களுடைய காம்பினேஷன் வெளிவந்த இன்னொரு படம், அதாவது டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ரிலீஸ் ஆன கத்தி படத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தில் டியூவல் ரோலில் நம்ம thalapathy vijay அவர்கள் நடிச்சிருப்பாரு. And also thalapathy Vijay and Samantha இவங்க ரெண்டு பேர்த்தோட கெமிஸ்ட்ரி வந்து செம்ம க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த படம் முழுக்க முழுக்க விவசாயத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம். அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிருத் அவர்களுடைய மியூசிக் தான். அதுவும் பிஜிஎம்லாம் வந்து தாறுமாறாக போட்டிருப்பாரு. அட்லி அண்ட் thalapathy vijay அவர்களுடைய காம்பினேஷன்லாம் நிறைய படம் வந்திருக்கு. அதுல ஒன் ஆஃப் the movie தான் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல ரிலீஸ் ஆன மெர்சல் அப்படிங்கிற இந்த ஒரு படம். இந்த படத்துல ஒரு ரோல் இல்ல, ரெண்டு ரோல் இல்ல, மூணு ரோலை நடிச்சிருப்பாரு நம்மளுடைய thalapathy vijay அவர்கள். அதுல ஒண்ணுல வந்து டாக்டர் ப்ரொஃபஷனல் வந்து நடிச்சிருப்பாரு, இன்னொன்னுல மெஜிஷியனா இருப்பாரு, இன்னொன்னு வந்து கொஞ்சம் வயசான அப்பா கேரக்டர் வந்து நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல வந்து மூணு ஹீரோயின்ஸ் நடிச்சிருப்பாங்க. நித்யா மேனன் இருப்பாங்க, kajal agarwal, சமந்தான்னு சொல்லிட்டு எல்லாருமே செம்மையா வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருப்பாங்க. அண்ட் ஆல்சோ இந்த படத்துல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய மியூசிக் தான். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அட்லி அண்ட் thalapathy vijay அவங்களோட காம்பினேஷன்ல வெளிவந்த இன்னொரு படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரிலீஸ் ஆன பிகில். ஸோ இந்த படத்துல வந்து ஃபுட்பால் அண்ட் விமன் எம்பவர்மெண்ட் இந்த ரெண்டு விஷயத்தை தான் வந்து ஹைலைட்டாக வச்சு இந்த படத்தினுடைய ஸ்டோரி லைனே மூவ் ஆகும். அண்ட் ஆல்சோ இந்த படத்துல வந்து ஒரு ஃபுட்பால் கோச்சை தான் வந்து thalapathy vijay அவர்கள் நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்ல, டியூவல் ரோலுமே நடிச்சிருப்பாரு. ஒன்று வந்து பிகில் அப்படிங்கிற கேரக்டர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசான ராயப்பன் அப்படிங்கிற கேரக்டர். ஸோ இந்த கேரக்டர்லையுமே வந்து செம்மையா மாசா நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல நயன்தாரா இருப்பாங்க, விவேக் அவர்கள் இருப்பாங்க, யோகி பாபுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஆல்சோ இந்த படத்துல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய மியூசிக் கம்போசிஷன் தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆன எல்சியூல இருக்கிற ஒரு படம் லியோ படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் வந்து டிரெக்ட் பண்ணியிருப்பாங்க. And also thalapathy Vijay and Trisha இவங்க ரெண்டு பேர்த்தோட பேர்ல வந்து ஒரு படம் தான் இந்த படம். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே கம்பேக் கொடுத்து ஒரு பேரா நடிச்ச படம் தான் லியோ அப்படிங்கிற படம். நிறைய பேருக்கு வந்து ஃபேவரட்டான பேர் தான் இவங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ஆல்சோ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரொம்பவே சாதுவான ஒரு நார்மலான ஒரு ஃபேமிலி மேனா நம்மளோட thalapathy vijay அவர்கள் நடிச்சிருப்பாரு. அண்ட் செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா அப்படியே கான்ட்ராஸ்டாக ஒரு மாசான டானா வந்து நடிச்சிருப்பாரு. அண்ட் ஆல்சோ இந்த படத்துல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிருத் அவருடைய மியூசிக் அண்ட் பிஜிஎம் தான். ஸோ